இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான முலாம்பழ juice தான் பார்க்க போகிறோம். இந்த பழம் நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து நல்லா பெருசாக குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி அதில் அந்த அது என்ன சொல்கிறது, கோடு வந்த மாதிரி இருக்கும். இந்த பழத்தை வந்து இங்கே குஜராத்தில் வந்து இதை பேர் என்னன்னு இந்த பழத்துக்கு வந்து சாக்கர் டேட்டின்னு சொல்கிறாங்க. அம்மா வந்து மராட்டி இல்லையா, அம்மாவோட ஊர் மகாராஷ்டிரா. அவங்க வந்து இதை வந்து கர்பூஜுன்னு சொல்லுவாங்களாம். நம்ம ஊரில் வந்துட்டு இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து கூகுளில் வந்து முலாம்பழம் கிர்னி பழம் அப்படின்னு பார்த்தேன். கிர்னி பழ ஜூஸுன்னு சொல்லும் பொழுது அது வந்து நல்லா அந்த பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த காயோட இதுதான். சரி ஓகே, இது வந்து அம்மாவுக்கு எனக்கும் தான் இந்த juice போட்டேன். போட்டு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமேட்டு அம்மாட்ட நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டோம். இப்போ பாருங்கள், இதை வந்து அழகாக நல்லா ஸ்கூப் பண்ணோம்னா சூப்பராக வந்துடும். இது வந்து குட்டீஸுங்களுக்கு கொடுக்கணுன்னா நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி juice போட்டெல்லாம் கொடுக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா இதை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து நல்லா ஸ்வீட்டாகவே இருக்குது. இப்போ வீடியோக்காக தான் இந்த நம்ம வந்துட்டு இந்த juice போடுறது எல்லாமே. இல்லைன்னா நான் வந்துட்டு பெரும்பாலும் இதிலலாம் நான் juice எடுத்துக்க மாட்டேன், கட் பண்ணி அப்படியே சாப்பிட்றது தான். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா சில்லுன்னு இருக்கும், அப்படியே எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஒரு 2 பேருக்கு செய்கிறதுனால ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நான் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த சில்லுன்னு பால் அதை எடுத்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஜூஸு, இந்த முலாம்பழத்தில் செய்கிறது. இப்போ பாருங்கள், இப்போ நான் போய் மிக்சியில் அடித்து எடுத்து இப்போ பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம கிளாஸில் மாற்றிக்கலாம். இப்போ இதை மாதிரி போட்டுட்டு இது மேலே வந்து கொஞ்சமாக நான் வந்து பாதாம் துருவி வச்சுருந்தேன், அதுதான் கொஞ்சமாக ஆட் பண்ணேன். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த நட்ஸ் வந்து வாயில் கடிப்படும் பொழுது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பராக நம்மளோட முலாம்பழம் juice ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி. குட்டீஸுங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்.